அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம துத்தி கீரை பருப்பு கடையல் செய்ய போகிறோம்.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு கப்பளவு துவரம்பருப்பு, அதே கப்பில் பாதி கப்பளவு பாசிப்பருப்பு எடுத்து நான் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு நான் கழுவி வச்சிருக்கிற பாசிப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டையும் சேர்த்து ஒரு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து ரெண்டு தக்காளி சேர்த்து மூணு பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு நாலு விசில் நல்லா வேக விடுங்க. விசில் நின்னதும் டென் மினிட்ஸ் கழித்து குக்கர் மூடி பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். இதில் நான் ஏற்கனவே கீரையை கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த கீரையை இதோடு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, கீரையே நிறையா தண்ணி விடும். கீரை நல்லா பருப்போடு சேர்ந்து மசிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கீரையை நல்லா மற்ற வச்சு கடைஞ்சி விடுங்க. பிறகு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அது குட்டி வாணலியை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நான் குழம்பு தாளிக்கிற வடகம் சேர்த்து தாளிச்சிட்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்து அதையும் நல்லா தாளிக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வாசம் வந்ததும் கடைசியாக கீரையில் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு துத்திக்கீரை பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடும்போது கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிடுங்க. கீரை பருப்பு கடையில் சுட சுட சோறு போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க, சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கீரை பருப்பு கடையில் நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.